ஊழல் மோசடியில் ஈடுபட்டவர்களுக்கு மீண்டும் அரசியலில் சந்தர்ப்பம் வழங்கக்கூடாது என ஜனநாயக மக்கள் முன்னணியின் தலைவர் மனோ கணேசன் குறிப்பிடுகிறார். இன்று கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் பொழுது அவர் இதனை கூறினார்.
வடக்கிலே கிழக்கிலே நாடு முழுக்க வாழ்ந்து கொண்டு கூடிய tamil முஸ்லிம் மக்கள் ஏன் மைத்திரிக்கு வாக்களித்தார்கள்? நாங்கள் ஏன் வாக்களித்தோம்? நாட்டிலே தலைவிரித்தாடிய இனவாதம், மதவாதம், கோயில்களை பள்ளிகளை தேவாலயங்களை உடைத்து நொறுக்கிய அந்த தீவிரவாதம், அது அனைத்துக்கும் எதிராகத்தான் மக்கள் வாக்களித்தார்கள். எதற்கு எதிராக வாக்களிக்கவில்லை. ஆகவே அந்த வாக்களிப்பை பயன்படுத்தி பதவிக்கு வந்துவிட்டு இன்று மைத்ரிபால சிறிசேன அவர்களை பயன்படுத்தி மீண்டும் பழைய அந்த கொடுங்கோல் காட்டாட்சி கொண்டு வருவதற்கு sri lanka சுதந்திர கட்சியில் கூட சில முயற்சி செய்கின்றார்கள். இந்த செயல்பாடு மூலமாக மீண்டும் கொலைக்காரர்களை, கொள்ளைக்காரர்களை, ஊழல் பேர்வழிகளை, கமிஷன்காரர்களை எல்லாம் மீண்டும் கொண்டு வருவதற்கு, காப்பாற்றுவதற்கு மைது செய்யும் முயற்சிக்கு ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அவர்கள் இடம் கொடுக்க மாட்டார், இடம் கொடுக்க கூடாது நான் நினைக்கின்றோம்.
இருபதாவது அமெண்ட்மெண்ட் நாங்க சிறுபான்மை கட்சியும் சிறு கட்சியும் எல்லாம் சேர்ந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தோம். என்ன சொன்னா, இந்த இருபதாவது அமெண்ட்மெண்ட்டை நாங்க எதிர் நாங்க எதிர்க்கிறோம், நாங்க இதுக்கு எந்த விதமான ஒத்துழைப்பும் கொடுக்க மாட்டோம்ன்றது நாங்க சொல்லியிருக்கோம். ஏன்னு சொன்னா பிரைம் மினிஸ்டர் ரணில் விக்ரமசிங்க வந்து சரியான அவசரப்பட்டார். பண்ணி எல்லாரும் கொண்டு எக்ரி பண்ணின பிறகு அந்த எக்ரிமெண்ட்டுக்கு விரோதமா பேத்து ஒரு டுவெண்ட்டி அமெண்ட்மெண்ட் கொண்டாடுறாங்க. நாங்க ஏன் டபுள் பேலட், அந்த டபுள் பேலட் தான் நாங்க இன்னமும் கேட்கிறோம். அப்படி இல்லாட்டி அதுக்கு என்ன செய்யலும் அது ஜஸ்டிஃபை பண்ணுங்க. ஜஸ்டிஃபை பண்ணாம ஒன்ன மறந்துடுவானம், மைத்திரிபால இந்த நாட்டுல பிரசிடென்ட் ஆகிக்கிறேன், ரணில் விக்ரமசிங்கே பிரைம் மினிஸ்டர் ஆகிக்கிறேன். இது மைனாரிட்டி பார்ட்டிஸும் மைனாரிட்டிஸும் தான் உங்களை பவர் கொண்டுன்றதை மறந்துடுவானம்.